Hello guys, welcome back to our channel. நிறைய பேர் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்ருக்கீங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ காய்ஸ், இப்போ நான் என்ன செய்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, என்னது முட்டை குழம்பா?
என்ன செய்?
வந்து நாங்கள் joseph ஐ வந்து ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனோம். போயிட்டு இவன் வந்து பார்க்கும்போது ஜூலி ஏதோ செஞ்சிட்டு இருந்தா. சரி, அவகிட்ட இருந்து வாங்கி நான் செய்கிறேன். எதுக்கு ஹாஸ்பிட்டல் போனோன்னா நான் வந்து அதை கிளியராக சொல்கிறேன்.
joseph க்கு என்ன ஆச்சு நான் வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் போய் பாருங்கள்.
நான் தான் ஒரு இப்போ குக் ஆகிட்டேன்ல, நீங்கள் பார்த்துருப்பீங்க ஷார்ட்ஸ்லேயே. சரி வா, இதெல்லாம் ஈஸி தானே, நான் செய்கிறேன் அப்படின்ட்டு வாங்கிட்டேன்.
இப்போ நீ முழுசா நீ வதக்கிட்டு மட்டும் போனேன்னு வச்சுக்கோ, உன்னை பப்பு கஞ்சி கடைஞ்சிடுவேன்.
சரி சரி சரி, இது வதங்கிடுச்சு. நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம்?
நெக்ஸ்ட் என்ன? நீ தான் குக்காச்சே சொல்லு.
ஏய், என்ன
நீ தானே இப்போ சொன்ன.
யாருக்கு முட்டை குழம்பு ரொம்ப பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. என்னம்மா, என்ன மேடம் செஞ்சாச்சா?
எனக்கு முட்டை குழம்பு பிடிக்காது, ஜூலியாக்கு தான் பிடிக்கும்.
ஓகே, முட்டை குழம்பு செஞ்சு முடிச்சாச்சு. செய்கிற வீடியோ வந்து என்னால் ஃபுல்லாக எடுக்க முடியல. ஸோ வந்து இப்போ சாப்பிடும்போது நான் காமிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டே இருக்கும் போது மழை சடனாக எதிர்பார்க்காத டைமில் ஒரு மழை வந்தது. அந்த மழை பெஞ்சிட்டே இருக்கும் போது உக்காஞ்சி சாப்பிட்றதே ஒரு தனி சுகம்தான், ஒரு மாதிரி ஜாலியாக இருக்கும். பார்த்திங்கன்னா பாப்பா வந்து நல்லா தூங்கிட்டு இருந்தான். ஸோ அவனை டிஸ்டர்ப் பண்ணாமல் அவன் எழுஞ்சிக்கிறதுக்கு முன்னாடியே நான் டக்குன்னு சாப்பிட்றணும், இல்லைனா அவன் சாப்பிட விட மாட்டான். அதுக்கப்புறம் அன்றைக்கி சாயந்தரம் எங்கள் சித்தி, என் தம்பி, என் தங்கச்சி எல்லாம் வந்திருந்தாங்க.
இப்படி வா கேபி, இப்படி வா.
இப்படி ஏறி இப்படி சாப்பிட்டியா? இப்படி திரும்பி.
சூப்பரா இருக்கு. கேபி வா.
1 2 3 4. கிருபா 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 கிருபா.
ஏய், அங்க ப்ரேயர் பண்றாங்கடா.
ஓகே கைஸ், இதே எப்போ பார்த்தீங்கன்னா மறுநாள் சண்டே வந்து நாங்கள் சர்ச்லாம் போயிட்டு வந்துட்டக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் பாட்டி வந்திருந்தாங்க. அவங்க வந்ததால் மம்மி வந்து ப்ரான் பிரியாணி செஞ்சுருந்தாங்க. ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப நாள் இல்லை, ரொம்ப மாதம் வருஷம் என் ஞாபகமே இல்லை. லாஸ்ட்டாக எப்போ சாப்பிட்டேன்னா ப்ரான் பிரியாணி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. சரி ஓகே, அன்றைக்கி எதிர்பாராத விதமாக செஞ்சுருந்தாங்க. அப்படியே எனக்கு அப்படியே மனசு அப்படியே எல்லாம் குளிர்ச்சி ஆயிடுச்சு. சரி ஓகே, செம்ம கட்டு கட்டிட்டேன் இன்றைக்கி. பிரியாணினாலே எனக்கு உசுருங்க. சீரியஸாக அதை எத்தனை வாட்டி போட்டு சாப்பிட்டா சாப்பிட்டுட்டே இருப்பேன். காலைல, நைட்டு, மதியானம், ஒரு டெய்லி கொடுத்தாலும் சாப்பிட்டுட்டு இருப்பேன். அந்த மாதிரி நான் ஒரு பிரியாணி அடிக்ட்டு. அப்புறம் எங்கள் டேடி வந்து சிக்கன் 65 வந்து இது பண்ணிகிட்டு இருந்தார். சீரியஸ்லி எனக்கு பிரியாணி வந்து செம்ம டேஸ்ட்டு. யாருக்கெல்லாம் பிரியாணி ரொம்ப ரொம்ப பிடிக்குமோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பிரியாணி தான் சொல்கிறேனே, அதை பற்றி பேசினாலே நான் பேசிட்டே இருப்பேன். ஓகே காய்ஸ், இது வந்து எங்கே எப்போன்னு பார்த்தீங்கன்னா அன்றைக்கி எங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் வந்து ஒரு இடத்துக்கு கிளம்புறோம். அதை கண்டிப்பாக நான் ஷார்ட்ஸாக போடுறேன், பாருங்கள். இந்த வீடியோ அவ்வளோதான். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.